ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய health tips வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவ குணம் பற்றி நம்ம பார்ப்பதற்கு முன்னதாக பிரண்டையை வந்து எப்படி சமைச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னதாக பிரண்டையை வந்து நல்லாவே தோலை வந்து ரிமூவ் பண்ணணும். குறிப்பாக தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் கைக்கு தடவிக்குங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப பிப்பை ஏற்படுத்தும். இது ஒரு நாள் முழுசும் உங்களுக்கு கை பிச்சுக்கிட்டே இருக்கக்கூடும். ஓகேங்களா? அதேமாரி பிரண்டையை பொறுத்த வரைக்கும் துவையலாவோ சட்னியாவோ வாரம் இரு முறை கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது உணவே மருந்துக்கூடிய வகையில் தான் வரும். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவருடைய பரிந்துரை பெற்று அதன் பிறகு எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இப்போ இந்த பிரண்டையில் உள்ள சத்துக்களை பற்றி பார்த்தரலாம். இதில் வந்து விட்டமின் பார்த்திங்கன்னா ஏ, சி அண்ட் இ வைட்டமின்ஸ்கள் மூணு உள்ளதுங்க. அதை தாண்டி பாஸ்பரஸ் மற்றும் காப்பர், அதாவது பைஃபர், ஓகேங்களா, இதெல்லாம் இதில் அட அடங்கி உள்ளதுங்க. குறிப்பாக இது என்ன வியாதியை வந்து குணமாக்கும் அப்படின்னா எலும்பு தேய்மானம், எலும்பு உடைஞ்சிருக்குதுன்னா சற்றுன்னு கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கும். எலும்பு தேய்மானத்தை கட்டுப்படுத்தி எலும்பு வலியை வந்து போக்கக்கூடியதுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. குறிப்பாக குடல் புற்றுநோயை வந்து சரியாக்கக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு உள்ளதுங்க. அதை தாண்டி இன்னும் பல சத்துக்கள் வந்து இதில் அடங்கி உள்ளது. ஏன்னா இதில் வந்து மல்டி விட்டமின்ஸும் இருக்குது, அண்டு பாஸ்பரஸ் அண்டு ஃபைபர் இதுவும் அடங்கி இருக்குதுங்க. குறிப்பாக பிரண்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம வாரம் இருமுறை எடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக மாதவிடாய் காலகட்டத்தில் பெண்களுக்கு அதிகப்படியான இரத்த உதரம் போகுது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரு முறையோ நீங்கள் பிரண்டையை வந்து ஒரு சூப் மாரி கூட வச்சு குடிங்க. இரத்தப்போக்கை நல்லாவே கண்ட்ரோல் படுத்துறது தான். அதேமாரி இது வந்து சட்னி மாரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கொடுத்துட்டு வாங்க. ஒரு எலும்பு தேய்மானம், எலும்புக்கு பலம் உடனடியாக கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு உண்டு.